அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 5/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:09. சூரிய லக்னம் மீனம். அனுசம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்கள் அளிக்காது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அமைதியற்றதாகவும் பாதுகாப்பற்றதாகவும் உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் பிறருடன் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. இன்று பணிகள் பரபரப்பாகவும் அதிகமாகவும் காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதென்பது மிகவும் கடினமாக கூட இருக்கலாம். திட்டமிட்டு செய்வதன் மூலம் பணிகளை திறமையாக முடிக்க இயலும். உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமை காக்க வேண்டியது அவசியம். இன்று உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது சற்று வன்முறை காணக்கூடியதாக இருக்குது. நல்லிணக்கத்தை தக்க வைத்து கொள்ள இதனை அவசியம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிகரிக்கும் குடும்ப செலவுகள் உங்களை அதிகமாக செலவு செய்ய ஆட்படுத்தும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கண்களில் வலி மற்றும் முதுகு வலியால் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக சொற்பொழிவு கேட்பதன் மூலம், மந்திரங்கள் ஜபிப்பதன் மூலம் அமைதி பெறலாம். மோசமான விளைவுகளை தடுப்பதற்கு உங்களுடைய பேச்சில் கட்டுப்பாடு தேவை. நண்பர்களை சந்திப்பதை இன்று தவிர்க்க வேண்டும். அதிக பணி சுமை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படும். திறமையுடன் பணியாற்றினால் பணிகளை செவ்வனே செய்ய முடியும். சந்தோஷமான மனநிலை காணப்படாது. உங்களுடைய மனநிலையில் மாறுபாடுகள் காணப்படும். அதனை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நல்லிணக்கத்தை தக்க வைத்துக்கொள்ள இத்தகைய மனநிலையை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. பயணங்களின் பொழுது பண இழப்புகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தியானம் மேற்கொள்வது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நிகழ்வுகளில் நிறைய அனுபவங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள கடுமையாக உணர்வீங்க. குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதற்கான சாத்தியம் இல்லை. இது உங்கள் மேலதிகாரியின் அதிருப்திக்கு உள்ளாகும். உங்கள் துணையிடத்தில் முரண்பட்ட கருத்து கொண்டிருப்பீங்க. இதனால் தவறான ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டு திருப்தியும் நல்லிணக்கமும் பாதிக்கப்படும். செலவினங்கள் அதிகமாக இருக்குது. செலவுகளை சமாளிக்க சிறிய அளவில் நீங்கள் கடன்கள் வாங்குவீங்க.
ஆரோக்கியம் சிறந்து விளங்காது. முதுகுவலி போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, நீண்ட நாள் விருப்பம் என்று நிறைவேறும். உங்களுடைய தனிப்பட்ட திறமைகள் பலனளிக்கும். நீண்ட கால திட்டமிடலுக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலம் மன அமைதி பெறலாம். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாள். திறன்பட செயல்பட்டால் தரமான பணிகளை நீங்கள் வழங்குவீங்க. இது உங்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் ஆழ்ந்த அன்பு கொண்டு அதனை வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையை அது மிகவும் சந்தோஷப்படுத்தக்கூடியதாக இருக்குது. மகிழ்ச்சியும் புரிந்துணர்வு அதிகரிக்கும். சிறந்த நிதி வளர்ச்சி காண்பீங்க. நிதி சம்பந்தமாக விரைந்து முடிவெடுப்பீங்க. பயனுள்ள திட்டங்களில் பணத்தை நீங்கள் முதலீடு செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கையும் ஆற்றலும் நிறைந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறந்த முறையில் மேற்கொள்வீங்க. கடினமான பணிகளை கூட இன்று நீங்கள் எளிதாக செய்வீங்க. அலுவலக சம்பந்தமான பயணம் ஒன்றை மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் உண்மையான மற்றும் நேர்மையான அணுகுமுறை கொண்டிருப்பீங்க. உங்களுடைய உண்மையும் விசுவாசமும் உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி நிலைமையில சீராக இருக்குது. உங்களுடைய வங்கி இருப்பு கணிசமாக உயரக்கூடியதாக இருக்குது. பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவது உங்களுக்கு லாபத்தை அளிக்கக்கூடியதாக இருக்குது. புரிந்துணர்வு காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னேற்றத்தில் தடை இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டியது அவசியம். பெரிய அளவில் யோசித்து உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் அடைய வேண்டும். பணியில் சிறிது மந்தத்தன்மை காணப்படலாம். திறன்பட பணியாற்றுவதற்கான தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு உங்களுடைய பணிகளை நீங்கள் முடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. பூர்வீக சொத்து மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பலன்கள் இன்று உங்களுக்கு நன்மை அளிக்காது. அது மட்டும் இல்லாமல் அவசரமான நடவடிக்கைகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். தன்னம்பிக்கை இழக்க நேரிடலாம். நகைச்சுவை உணர்வோடு நீங்கள் செயல்படுத்துவது நல்லது. உங்கள் துணையிடத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சக ஊழியர்களுடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமான முறையில் செயல்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த பலன்கள் ஆதாயத்தை நீங்கள் தடைகள் இருந்தாலுமே வெற்றி நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்றுமதிகளில் உங்களுக்கு இன்று லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது.
பணியில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படும். முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படலாம். உங்கள் திறமையான செயல்பாட்டை கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிக சிறந்த முயற்சிகளில் எளிதில் நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவரை அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. நல்ல நாளாகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் எரிச்சலை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இது உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சராசரி பலன்களே கிடைக்கக்கூடிய நாள். பொறுமையும் உறுதியும் கடைபிடித்தால் இன்று நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். மந்தமான நிலையை மாற்றி மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். குறித்த நேரத்திற்குள் பணிகளை முடிக்க கடுமையாக நீங்கள் போராட வேண்டியிருக்கும். உங்களுடைய வேலையில் துல்லியமான தரத்தை வழங்க தவறுவீங்க. உங்களுடைய பணிகளை முறையாக நீங்கள் திட்டமிட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் எரிச்சலை வெளிப்படுத்துவீங்க. இது மகிழ்ச்சியும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கும். பணம் சம்பந்தமான மிதமான ஒரு வாய்ப்பு காணக்கூடியதாக இருக்குது. பண தேவைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். தலைவலி மற்றும் உயர் அழுத்த பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்களை அடைய சில வசதிகளை நீங்கள் இழக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியான முறையில் வைத்துக்கொள்வது நல்லது. பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்காது. பணியை குறித்த நேரத்தில் முடிப்பதென்பது உங்களுக்கு கடினமாக கூட இருக்கலாம். முறையாக திட்டமிடுவது மிகவும் அவசியம். உங்கள் துணையிடத்தில் மனநிலையை இழக்க நேரிடும் என்பதால் எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்குது. அதிகமான அளவில் பணம் காணப்படாது. குடும்ப செலவினங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு செலவினங்களை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் உடல்நிலை கவலை அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, பிரகாசமான வளம் நிறைந்த நாள். தன்னம்பிக்கை அதிகம் காணப்படும். உங்களுடைய விருப்பங்கள் மேம்படும். உங்களுடைய முடிவுகளில் உறுதி காணப்படலாம். பதவி உயர்வு என்ற பெயரில் உங்களுக்கு வெகுமானம் கிடைக்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய திறமைகளை செயல்படக்கூடியதாகவும் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய எண்ணத்தையும் நோக்கத்தையும் உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடுவீங்க. பணியிலிருந்து ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு கூடுதலாக கூட இருக்கலாம். கடின உழைப்பிற்கான பலன்கள் இன்று உங்களுக்கு சிறப்பு தொகையை கிடைக்க பெறுகிறது.
மனதின் காரணமாக ஆற்றல் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.